வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
திடீரென கொட்டிய கனமழை, மூடுபனியாகிய மலையகம், வாகனத்தை கவனமாக செலுத்துங்கள், சாரதிகளுக்கு போலீசார் எச்சரிக்கை. தங்காலை ஓடிச் சென்று மஹிந்தவை சந்தித்த விமல் வீரவன்ச, நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி அனுர வழங்கிய வாக்குறுதி. ராணுவ முகாமுக்குள் ஏற்பட்ட மோதல், ஒருவர் கொடூரமாக கொலை. தொழில் அமைச்சர் தலைமையில் பாதீட்டுக்கு முந்திய விவாதம். உலகளாவிய தரப்படுத்தலில் இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள பின்னடைவு. உடுவில் பிரதேச செயலக பிரிவில் உள்ள 5 பாடசாலைகளில் போதைப்பொருள் பாவனை. கைது செய்வதை தடுக்க கோரிய கமன்பிலவின் மனு, நீதிமன்றின் உத்தரவு.
தொடர்பான விரிவான செய்திகள். திடீரென கொட்டிய கனமழையால் மலையக பகுதிகள் முழுவதும் மூடுபனியாக மாறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் அமைந்துள்ள நீர்பிடிப்பு பகுதிகளில் நேற்று இரவு முதல் கனமழை பெய்து வருகின்றது.
கொட்டி தீர்க்கும் கனமழையால் மலையக பகுதி முழுவதும் அடர்ந்த மூடுபனியாக மாறியுள்ளது. கனமழை மற்றும் மூடுபனியால் பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கையும் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹட்டன் நுவரெலியா மற்றும் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியிலும் கிளை வீதிகளிலும் அடர்ந்த மூடுபனி காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே குறித்த வீதிகளில் வாகனம் செலுத்தும் போது முகப்பு விளக்குகளை ஒளிரச் செய்து மெதுவாக கவனமாக வாகனங்களை செலுத்துமாறு ஹட்டன் போலீஸ் போக்குவரத்து பிரிவு அதிகாரிகள் சாரதிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை திடீரென யாழ்குடா நாட்டு பகுதியில் இன்று இடியுடன் கூடிய கனமழை பெய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தங்காலையில் உள்ள கால்டன் இல்லத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை நேற்று சந்தித்தார்.
மஹிந்த ராஜபக்சவை சந்தித்த பின்னர் விமல் வீரவன்ச தனது முகநூல் கணக்கில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில், புலிகளை தோற்கடிப்பதில் அரசியல் தலைமைத்துவத்தை வழங்கிய 5வது நிறைவேற்று ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் கொழும்பிலுள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து திரும்பி தங்காலை ஹார்டன் இல்லத்திற்கு குடிபெயர்ந்தார் என்ற செய்தி இலங்கையில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் பெரும் கவனத்தை ஈர்த்த செய்தியாகும். அரசியல் வேறுபாடுகள் இருந்தபோதிலும் புலிகளை தோற்கடிக்க அவர் வழங்கிய அரசியல் தலைமைக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு செயலாக அவரை சந்திக்க சென்றோம். தேசிய சுதந்திர முன்னணியின் தேசிய அமைப்பாளர், தேசிய சுதந்திர முன்னணியின் பிற பிரதிநிதிகள் தங்காலை ஹார்டன் இல்லத்தில் அவரை சந்தித்து அவரது நலன் குறித்து விசாரித்து எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டோம் என குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியும் அதனால் ஏற்பட்ட துயரமும் தற்செயலானவை அல்ல என்றும் அவற்றிற்கு பல முக்கிய காரணிகள் இருந்தன என்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார்.
மத்திய அதிவேக வீதி வேலை திட்டத்தின் கடவத்தை முதல் மீரிகம வரையிலான பகுதியின் கட்டுமான பணிகளை மீண்டும் தொடங்குவதற்கான ஆரம்ப விழா தற்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் ஆரம்பமாகியுள்ளது. இன்று கட்டுமான பணிகளை மீள தொடங்குவதற்கான ஆரம்ப நிகழ்வில் பங்கேற்ற போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் உரையாற்றுகையில், இலங்கையின் இதுபோன்ற பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஒருபோதும் ஏற்படாத வகையில் நாடு கட்டமைக்கப்படும் என மக்களுக்கு உறுதியளித்தார். ஒரு நாட்டின் பொருளாதார தன்மை கட்டுமான பணிகள் மூலம் மட்டும் உருவாக்கப்படுவதில்லை, மாறாக பல்வேறு வழிகளில் உறுதிப்படுத்தப்படுகின்றது என்று ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டுள்ளார். முழு பொருளாதாரமும் மக்களின் வாழ்க்கையும் பெரும் சரிவை சந்தித்துள்ள இந்த தருணத்தில் 2026ஆம் ஆண்டின் வரவு செலவு திட்டத்தினூடாக பொருளாதார நெருக்கடியை முடிவுக்கு கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
காலி தலங்கம போலீஸ் பிரிவு பகுதியில் இராணுவ முகாமில் ஏற்பட்ட தகராறில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார்.
கொல்லப்பட்ட நபர் இராணுவ திட்ட கடமைக்காக நியமிக்கப்பட்ட ஒரு சிவில் பேருந்து ஓட்டுநர் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கொலை செய்யப்பட்ட ஓட்டுநருக்கு மற்றும் ஒரு பேருந்து ஓட்டுநருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தின் பின்னர் இந்த கொலை நடந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. தலை மற்றும் உடலில் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி இந்த கொலை செய்யப்பட்டுள்ளது. பலத்த காயமடைந்த நபர் பின்னர் ராணுவ அதிகாரிகளால் தலங்கம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். கொலை செய்த 28 வயதைச் சேர்ந்த சந்தேக நபர் தலங்கம போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தலங்கம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வங்கி நிதி மற்றும் காப்புறுதி துறை குறித்து பாதீட்டுக்கு முந்தைய விவாதம் இடம்பெற்றது. இந்த விவாதம் ஜனாதிபதி செயலகத்தில் தொழில் அமைச்சரும் பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தலைமையில் நடைபெற்றது.
நாட்டின் பொருளாதார வளர்ச்சி இலக்குகளை அடைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்தின் திட்டத்துக்கு வங்கித்துறை வழங்க வேண்டிய ஆதரவு குறித்து விவாதங்கள் விரிவாக கவனம் செலுத்தின. இது தொடர்பாக பிரதிநிதிகள் தங்கள் கருத்துக்களையும் முன்மொழிவுகளையும் முன்வைத்தனர். டிஜிட்டல் மயமாக்கல், சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை இலக்காக கொண்ட திட்டங்களை விரிவுபடுத்தல் மற்றும் புதிய காப்புறுதி திட்டங்களை அறிமுகப்படுத்துவது முதல் வங்கி மற்றும் நிதித்துறையில் செயல்திறனை மேம்படுத்துவதில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது.
2025 செப்டம்பர் 11 அன்று வெளியிடப்பட்ட சமீபத்திய ஹென்லி கடவுச்சீட்டு குறியீடு 2025 உலகளாவிய தரவரிசையில் இலங்கையின் கடவுச்சீட்டு 97வது இடத்திற்கு சரிந்துள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இலங்கை குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காட்டிய நிலையில் 96வது இடத்திலிருந்து 5 இடங்கள் முன்னேறி 91வது இடத்திற்கு வந்துள்ளது.
இது 2024ஆம் ஆண்டு 96வது இடத்திலிருந்து முன்னேற்றத்தை குறிக்கின்றது. இருப்பினும் சமீபத்திய புதுப்பிப்பில் நாடு 97வது இடத்துக்கு சரிந்துள்ளது. அதன் 2024 நிலையை விட ஒரு இடம் குறைவாக காணப்பட்டுள்ளது. உலகளாவிய சூழலில் அமெரிக்கா கடவுச்சீட்டு ஜூலை தரவரிசையிலிருந்து 2 இடங்கள் சரிந்து 12வது இடத்திற்கு சரிந்துள்ளது. இது குறியீட்டின் 20 ஆண்டுகால வரலாற்றில் மிக குறைந்த நிலையை குறிக்கின்றது.
உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டாக சிங்கப்பூர் தொடர்ந்து முதலிடத்தை பிடித்துள்ளது. அதைத் தொடர்ந்து தென்கொரியா மற்றும் ஜப்பான் உள்ளன. மறுமுனையில் ஆப்கானிஸ்தான் கடைசி இடத்தில் உள்ளது.
உடுவில் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட 5 பாடசாலைகளில் போதைப்பொருள் பாவனை இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உடுவில் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் பவானந்த ராஜா தலைமையில் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் போதைப்பொருள் பாவனை தொடர்பில் ஆராயப்பட்ட போது துறைசார் அதிகாரி ஒருவரினால் குறித்த அதிர்ச்சி தகவல் வெளியிடப்பட்டது. உடுவில் பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட பகுதியில் 32 பாடசாலைகள் உள்ளன. அவற்றில் 5 பாடசாலைகளில் போதைப் பொருளை பயன்படுத்துகின்ற மாணவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவ்வாறு அடையாளம் காணப்பட்டவர்களின் குடும்ப விவரங்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போது அந்த மாணவர்களின் குடும்பங்களில் உள்ள பெண்களும் போதைப் பொருளுடன் தொடர்புடையவர்களாக உள்ளமை தெரிய வந்துள்ளது. உடுவில் பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட 30 கிராம சேவையாளர் பிரிவுகளில் 5 கிராம சேவையாளர் பிரிவு போதைப்பொருள் தொடர்பான அடையாளப்படுத்தப்பட்ட பிரிவுகளாக இனங்காணப்பட்டுள்ளது. இவ்வருடம் தை மாதம் தொடக்கம் இதுவரை காலப்பகுதியில் சிறுவர் தொடர்பான முறைப்பாடுகளாக குறிப்பாக பாடசாலை இடைவிலகல், பாலியல் துன்புறுத்தல், பாலியல் தொடர்பு, குடும்ப வன்முறை உட்பட 67 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த முறைப்பாடுகள் மீதான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன. குறித்த பிரதேச பகுதிகள் வழி தவறி செல்கின்ற பாடசாலை மாணவர்களை சரியான வழியை காட்டுவதற்கும் ஏனைய மாணவர்களை விழிப்படைய செய்வதற்கும் அனைத்து தரப்பினர்களையும் உள்ளடக்கிய ஒழுங்குபடுத்தப்பட்ட கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் பவானந்த ராஜா குறித்த அதிகாரிகள் முன்வைத்த தகவல்களை பார்க்கும்போது தொடர் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டியதன் முக்கியத்துவம் வெளிப்படுத்தப்படுகின்றது. போலீசார் பிரதேச செயலக அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதுடன் போதைப்பொருள் பாவனையை தடுப்பதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மேற்கொள்ள வேண்டும். யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கு மறுவாழ்வு வழங்கும் நிலையம் ஒன்றை ஆரம்பிப்பதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றது. விரைவில் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது என்று தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தாக்கல் செய்த மனுவை எதிர்வரும் 24ஆம் தேதி விசாரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மனுதாரர் உதய கம்மன்பில சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி மனோகரடி சில்வா விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு இன்று இந்த உத்தரவை பிறப்பித்தது. ஐக்கிய நாடுகள் சபையில் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான உடன்படிக்கை சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தன்னை கைது செய்ததை தடுக்க உத்தரவு பிறப்பிக்குமாறு உதய கம்மன்பில இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். உதய கம்மன்பிலவை கைது செய்வதற்கு எந்தவொரு முடிவும் எடுக்கப்படவில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்களம் சமீபத்தில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருந்தது. விசாரணை இன்னும் நடைபெற்று வருவதாகவும் அதன் பிறகு இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் சார்பாக முன்னிலையான பிரதி மன்றடியார் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
திடீரென கொட்டிய கனமழை, மூடுபனியாகிய மலையகம், வாகனத்தை கவனமாக செலுத்துங்கள், சாரதிகளுக்கு போலீசார் எச்சரிக்கை. தங்காலை ஓடிச் சென்று மஹிந்தவை சந்தித்த விமல் வீரவன்ச. நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி அனுர வழங்கிய வாக்குறுதி. ராணுவ முகாமுக்குள் ஏற்பட்ட மோதல், ஒருவர் கொடூரமாக கொலை. தொழில் அமைச்சர் தலைமையில் பாதீட்டுக்கு முந்திய விவாதம். உலகளாவிய தரப்படுத்தலில் இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள பின்னடைவு. உடுவில் பிரதேச செயலக பிரிவில் உள்ள 5 பாடசாலைகளில் போதைப்பொருள் பாவனை. கைது செய்வதை தடுக்க கோரிய கம்மன்பிலவின் மனு, நீதிமன்றின் உத்தரவு.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள IBC Tamil என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.